ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல தேவன் கூடவே இருந்திருக்கிறார். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அதற்காக ஜெபிக்க சொல்லி எங்களுக்காக நீங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறீங்க. உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? கர்த்தர் மேல இருக்கிறதா? மனிதர் மேல இருக்கிறதா? அல்லது பெற்றோர்கள் மேல் இருக்கிறதா? அல்லது கணவன் மேல், மனைவி மேல் உன்னுடைய நம்பிக்கை இருக்கிறதா? யார் மேல் உன் நம்பிக்கை இருக்கிறது? உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கும்போது தேவன் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லி பார்க்கிறோம். பாக்கியவானா யாருங்க? ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான் பாக்கியவான்களாய் காணப்பட முடியும். இந்த நாள் ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? உன்னுடைய தொழில் மேல இருக்கிறதா? அல்லது நீ வேலை செய்கிற காரியத்தின் மேல இருக்கிறதா? எது மேல உன் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? நீ கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும்போது நீ ஆசீர்வதிக்கப்படுகிறவளாய், ஆசீர்வதிக்கப்படுகிறவனாய் காணப்படுவாய். உன் பிரயாசத்தின் மேல நீ நம்பிக்கை வைக்காத, உன் பலத்தின் மேல உன் நம்பிக்கை வைக்காத. அந்த பலத்தை கொடுக்கிறவரே அவர் தானே. இந்த நாள்ல யார் மேல உங்க நம்பிக்கை இருக்கு? இன்றைக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்காம நம்ம மனுஷனை நம்பி ஏமாந்து போகிறவர்களா இருக்கிறோம். அவங்க எனக்கு உதவி செய்து விடுவாங்க, அவங்களுக்கு எப்படியாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, என் பிள்ளைக்கு வேலை எடுத்து தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, என் பிள்ளையுடைய படிப்பு காரியத்துக்கு அவங்க உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அந்த மனிதர்களை நம்புவீர்களானால் நீங்கள் கைவிடப்பட்டு போய்விடுவீர்கள். நீங்கள் கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் யார் மூலமாவது உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் கடந்து வருவார். அதனால தான் இன்னைக்கு பார்க்குறோம், நீ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். என்னென்ன காரியத்தில் உனக்கு ஆசீர்வாதம் வேணுமோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்க சொல்லி சொல்லி அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் உனக்கு வேணும்? உன் பிள்ளைக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம்லாம் வேணும்? உன்னுடைய குடும்பத்துல, உன்னுடைய தொழிலில் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வேணும்? எப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கணும்னு சொல்லி அந்த வார்த்தைகளை பிடித்து ஆண்டவர்கிட்ட சொல்லி உன்னுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அவருடைய பாதத்தில் வைத்து நீ ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீ இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோடு ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மனுஷனை நீங்கள் நம்புவீங்களானா இந்த நாட்கள்ல அவன் விருதாவாய், உங்களுடைய வாழ்க்கையே விருதாவாய் போய்விடும். இன்றைக்கு அநேகர் மனுஷன் மேல நம்பிக்கை வைத்து, தொழில் மேல நம்பிக்கை வைத்து, பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் இந்த நாட்கள்ல எந்த காரியத்துல கேட்டாலும் அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவன் நீதிமான், அவன் என்ன செய்வான்? பனையை போல செழிக்கிறவனாய் இருப்பான். இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு செழிப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன் நம்பிக்கை கர்த்தரோடு இருக்க வேண்டும். நீ கர்த்தரை சார்ந்திருக்கும் போது உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் அப்பா நீங்க யார் மேல நம்பிக்கை வைக்கிறா என்று சொல்லி எங்கிட்ட கேட்குறீங்க ஆண்டவரே. உம்மை நம்பும்போது, உண்மையில் நம்பிக்கை வைக்கும்போது நீர் எங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் வாய்க்க பண்ணுவீர். நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர். என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீர். இந்த நாட்களை விடமுடாத பழக்கங்களிலிருந்து என் பிள்ளைகள் விடுதலை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி நான் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் போது அதில் ஒரு பெரிய மேன்மையை நான் காண்பேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனை இன்று முதல் அவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இன்றிலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.